ஒரு நல்ல கதை கேட்கணுமா? வாங்க நான் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம மாயலோகத்துடைய ரகசியத்தை தான் பார்க்க போகிறோம். விலாசிங்கிற ஒரு கிராமத்தில் அனிதாங்கிற 17 வயது பொண்ணு இருந்தா. அவள் ரொம்ப அழகாக இருந்தா. அவளுடைய கண்கள் பச்சை நிறமாக இருந்துச்சு. ஊர் மக்கள் எல்லாம் அனிதாவை பார்த்து எப்போவுமே சொல்லுவாங்க, அனிதா உன் கண்களில் ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அனிதாவுக்கு அது என்னன்னு தெரியாது. அனிதாவுடைய தாய் இறந்துருந்தாங்க. அனிதாவுக்கு தாய் தந்தை யாரும் இல்லாமல் அவள் தனியாக தான் இருந்தா. ஒரு நாள் அனிதா காட்டில் நடந்துட்டு போயிட்டே இருக்கும்போது அங்கே ஒரு பச்சம் நீலம் கலந்த ஒரு கல்லை பார்க்குறா. பார்த்ததுக்கப்புறம் அனிதாவுக்கு என்னன்னு புரியல. அப்போது அந்த கல்லை அனிதா பார்க்கும்போது அங்கே இருக்கிற மரங்கள்லாம் அசைய ஆரம்பிச்சது. மேகங்கள்லாம் கருப்பாக மாறிச்சு. அனிதா அந்த கல்லை கையில் எடுத்து பார்த்தா. அனிதா அந்த கல்லை கையில் எடுத்த அந்த நொடி உலகம் மாறுச்சு. அனிதா அந்த உலகத்திலேருந்து ஒரு புது உலகத்துக்கு போனா. புது உலகம்னா ஒரு பெரிய அரண்மனைக்கு வெளியில போய் நின்னா. அனிதாவுக்கு இது உண்மையா பொய்யான்னு புரியல, கனவா நினைவான்னு தெரியல. ஆனா அனிதா அந்த நிமிஷம் அப்படியே நின்றுட்டு இருந்தா. அப்போ ஒரு முதியவர் அனிதா கிட்ட வந்து பேசினாரு. அவருக்கு முகம் கிடையாது, வெறும் நிழலாதான் இருந்துச்சு. அனிதாவுக்கு அவரை பார்த்த அப்புறம் ஒரே ஆச்சரியம். அவருடைய கண்கள் சிவப்பு நிறமா இருந்துச்சு. அவர் வந்து அனிதா கிட்ட சொன்னாரு, அனிதா உன் தாயோடைய கடமையை நீ தான் நிறைவேற்றணும், நேரம் வந்துருச்சு இளவரசியே அப்படின்னு சொன்னாங்க. அனிதாவுக்கு என்னன்னு புரியல. அனிதா என்ன அப்படின்னு அவர்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி அந்த முதியவர் காணாம போயிட்டார். ஆனா அவர் போன இடத்துல ஒரு வாள் மட்டும் இருந்துச்சு. அந்த வாளை பார்த்த அனிதாவுக்கு ஒரு ஆச்சரியம். அனிதா அந்த வாளை தன் கையில எடுத்தா. எடுக்கும்போது அவ கை ஃபுல்லா ஒரே ஜில்னஸாக இருந்துச்சு. அப்போ அந்த வாள் நீல நிறத்துல ஒளிர ஆரம்பிச்சது. எல்லா இடமும் அந்த வாள் ஒளிர ஆரம்பிச்சது. அந்த வாள் ஒரு பெண் குரல்ல பேச ஆரம்பிச்சது. அனிதா நீ வந்துட்டியா? நான் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். நான் உன்னுடைய தாயுடைய ஆயுதம். உன் தாய் தான் என்னை பயன்படுத்தினாங்க, இப்போ நீ தான் என்னை பயன்படுத்த போற அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு அனிதா கேட்டா, என்னது நான் உன்னை பயன்படுத்த போறேன்னா? நான் ஒரு சாதாரண கிராமத்து பெண், என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டா. அதுக்கு அந்த வாள் சொல்லிச்சு, நீ சாதாரண பெண் கிடையாது, உன் அம்மா இந்த மாய உலகத்தோடைய காவலாளி. அவங்க இந்த மாய உலகத்தை ரொம்ப நல்லா பாதுகாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போது கர்ணஸுங்கிற ஒரு மந்திரவாதி இந்த மாய உலகத்தை அழிக்கிறதுக்காக வந்தான். அந்த கர்ணஸ் கிட்ட போர் புரியும் போது உன் தாய் இறந்துட்டாங்க. கடைசி நிமிஷத்துல உன்னை மனித உலகத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ கர்ணஸுடைய ஆதிக்கம் அதிகமாயிடுச்சு. அதனால அவங்க பொண்ணான நீ தான் கர்ணஸை தோக்கடிச்சு எங்களை எல்லாத்தையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிச்சு. அதை கேட்ட அனிதாவுக்கு ஒரே ஆச்சரியம். இந்த வாள் பேசுது அப்படின்னா என் தாய் இப்போ உயிரோடு இருக்காங்களா அப்படின்னு அந்த வாள் கிட்ட கேட்டா. எனக்கு அது தெரியாது அப்படின்னு அந்த வாள் சொல்லிடுச்சு.
அப்போ திடீர்னு அரண்மனை வாயிலிருந்து ஒரு கருப்பு புகை வந்துச்சு. அந்த புகையில ஒரு ஓநாய், கருப்பு ஓநாய் சிவப்பு கண்களுடன் வந்துச்சு. வந்து அனிதாவை அட்டாக் பண்ண பார்த்துச்சு. அந்த வாள் தன் கையிலேருந்து போய் ஒரு பெரிய வட்டமாக போட்டுச்சு. வட்டம் போட்டதுக்கப்புறம் ஓநாயால் அந்த வட்டத்தை தாண்டி வர முடியல. அப்போ திடீர்னு பின்புறத்துலேருந்து ஒரு இளைஞன் வந்தான். அவன் ஒரு வீரன், மாய உலகத்தோட வீரன் அயலான். அவன் சொன்னான் அனிதா கிட்ட, இளவரசி வாங்க, கர்ணஸ் நம்ம இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டான். இப்போ நம்ம கோட்டை சுவரை தாண்டி ஓடியே ஆகணும், இல்லைன்னா அவன் நம்மளை அழிச்சிருவான், வாங்க இளவரசி அப்படின்னு சொல்லி அயலான் மற்றும் அனிதா அந்த வாளை எடுத்துக்கிட்டு ஓட ஆரம்பிச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஓடிக்கிட்டே போகிறாங்க. அப்போ அனிதா திடீர்னு காணாமல் போயிடுறா. காணாமல் போனதுக்கப்புறம் அவ கர்ணஸ் கிட்ட போகிறா. போய் பார்த்தா கர்ணஸ் அவளை எதிர்க்கிறதுக்காக தன்னுடைய கூர்மையான வாளை எடுத்துக்கிட்டு வராங்க. வரும்போது கர்ணஸ் மற்றும் அனிதாக்கு இடையில ரொம்ப பெரிய போர் நடக்குது. அந்த போர் இறுதியில் அனிதா கர்ணஸை வென்று அந்த மாய உலகத்தை காப்பாத்துறா. காப்பாத்தினதுக்கு அப்புறம் அனிதா திரும்பி தன்னுடைய உலகத்துக்கு வரா.